ஆந்திர மாநிலம் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு ஜனவரி பத்தாம் தேதியான நாளை நடைபெற உள்ளது. ஜனவரி பத்தாம் தேதி முதல் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை சொர்க்கவாசல் திறந்திருக்கும். சொர்க்கவாசல் திறப்புக்கு பிறகு பக்தர்கள் சொர்க்கவாசல் வழியாக திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். இந்நிலையில் வைகுண்ட ஏகாதசி தரிசனத்தை முன்னிட்டு தேவஸ்தானம் சார்பில் இன்று அதிகாலை ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி முதல் இலவச டோக்கன்கள் வழங்கப்படும் என திருமலை திருப்பதி தேவஸ்தானம் நேற்று அறிவித்தது. இதையடுத்து இந்த இலவச தரிசன டோக்கன்களை வாங்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். இதனால் கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயக்கமடைந்தனர். சேலத்தை சேர்ந்த மல்லிகா மற்றும் பொள்ளாச்சியை சேர்ந்த பெண் ஒருவர் என இரண்டு பெண்கள் இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தனர். மேலும் பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஆந்திர முதல் மந்திரி சந்திரபாபு நாயுடு திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகளை தொடர்பு கொண்டு விசாரித்தார்.